மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நாம் யோவான் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதை நாம் வாசிப்போம். ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அதிக ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிருக்கிறது. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படி ஒளியினிடத்திலே வருகிறான் என்றார். இந்த பகுதியை தான் நம்ம தியானிக்க போகிறோம். ஒளியும் இருளும், வருகிறவனும் வராதிருக்கிறவனும், தேவனுடைய நாமத்தினால் வந்த அதிகாரத்தினால் வந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறவர்களும் பகைக்கிறவர்களும், அதிகாரங்களை மதிக்கிற பிள்ளைகளும் புறக்கணிக்கிற பிள்ளைகளும். இன்றைக்கு நாம் பார்க்கிற இந்த சூழ்நிலையிலே இந்த இது போன்ற புறக்கணிக்கிற பிள்ளைகள், அருகில் வராத தூரமாய் ஓடுகிற பிள்ளைகளை நாம் பார்க்க முடியும். அப்படி பார்க்கிற பொழுது அவர்கள் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வர மறுக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகளை நாம் பார்க்கிற பொழுது நம் அருகில் நாம் கடிந்து கொள்ளும் போதும் புத்தி சொல்லும் போதும் தேவனுடைய ஆலோசனைகளை சொல்லும் போதும் இன்னும் நெருங்கி நெருங்கி வருவார்கள். அவர்கள் சத்தியத்தின்படி கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படிக்கு ஒளியிடத்தில் வர்றாங்க. இருபத்தோராம் வசனம் மூன்று இருபத்தொன்னு. ஆனா பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பாய்க்கிறான். எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய கிரியைகளை கண்டிக்கப்படுவதை அவங்க விரும்பல. ஏன்னா ஒளி வெளிச்சத்தில் நம்முடைய கிரியைகள் நன்றாவே தெரியும். இந்த மாதிரி நம்முடைய பிள்ளைகள் இருக்கிற பொழுது நாம் மிகுந்த ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் தேவனிடத்தில் ஜெபித்து நம்முடைய பிள்ளைகள் பெற்றோருக்கு இருக்கிற அதிகாரங்களையும் ஆவிக்குரிய பிதாவுக்கு இருக்கிற அதிகாரங்களையும் உணர்ந்து கொள்ளும்படியாக அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். இந்த ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்ப காரணம் என்ன? ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாக இருப்பது என்ன? யார் ஒளியை பாய்க்கிறாங்க? யார் ஒளியிடத்தில் வருகிறாங்க? ஏன் வர்றான்? யார் ஒளியிடத்தில் வராதிருக்கிறான்? ஏன் வராம போறான்?
நம்முடைய பிள்ளைகள் மறைந்து அல்லது ஒளிந்து இப்படியே இருக்கிறார்களா? இப்ப இயேசு இந்த உலகத்தில் வந்த பொழுது அவர் தான் ஒளியாக வந்தார். ஒளியானது உலகத்தில் வந்தது என்றால் அந்த ஒளி யாரு? யோவான் ஒன்று எட்டு ஒன்பது வசனத்தில் அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாயிருந்தான். அது யோவான் ஸ்நானகனை குறித்து பேசுது. உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. யோவான் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்றார். உலகம் இந்த ஒளியை அறிந்து கொண்டதா? பாருங்க, உலகத்தை நம்முடைய பிள்ளைகள் பின்பற்றுகிறார்களா அல்லது ஒளியினிடத்திலே வருகிறார்களா? உங்களுடைய ஆலோசனைகளையும் புத்திமதிகளையும் பிள்ளைகள் ஏற்றுக்கொள்கிறார்களா அல்லது அவமதிக்கிறார்களா அல்லது மறைந்து போகிறார்களா, வெளிப்படையா இருக்கிறார்களா அல்லது உங்களுடைய பேசுவதற்கு அவர்கள் நெருடலாக இருக்கிறார்களா? இதெல்லாம் நீங்க பார்க்கணும். இயேசுவானவரை பார்த்து ஏன் இவங்க ஓடணும்? எதுக்காக ஓடணும்? ஓடும்போதே தெரியும் கிரியைகள் பொல்லாதவைகள் இருக்கிறது என்று சொல்லி. யோவான் ஒன்று பத்து சொல்றாரு, அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. நம்முடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய பிதாவையும் பூமிக்குரிய பெற்றோரையும் இவ்வாறு அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்களா? நமக்கு நன்மை செய்கிறவரை நாம் அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோமா? ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோமா? அவருடைய புத்தியை நாம் மதிக்காமல் இருக்கிறோமா? நாம் பயந்திருப்போமாக. அவர்கள் சொந்தமானதிலே அவர் வந்தார், சொந்தமானவரோ அவரை ஏற்றுக்கொண்டார்களா? யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம், அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப ஏற்றுக்கொள்ளப்படாத அதிகாரத்தை எத்தனை நாள் நீங்க பிரயோகப்படுத்த முடியும்? அதிகாரமுடையவர் என்பதை அவர்கள் காணாமல் இருப்பது இயேசுவுக்கு வருத்தத்தையும் கண்ணீரையும் கொடுத்தது. உரியவரை காணாதிருப்பது வேதனையை கொடுத்தது. அவளை பார்த்து கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலைக்கு இயேசு இருந்தார். அவங்க அந்த ஒளியை பின்பற்றினா எதை அடைஞ்சிருப்பாங்க? பச பகைத்து ஓடாம அதை பின்பற்றி இருப்பாங்கன்னா எதை அடைஞ்சிருப்பாங்க? யோவான் எட்டு பனிரெண்டு. ஒளியை பின்பற்றாமல் அவன் எதை அடைந்திருப்பான்னா, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான்.
பின்பற்றாம தூரம் ஓடுனா இருளில் தான் நம்ம இருப்போம். சத்தியம் நமக்கு தெரியாது, போதிக்கிற சரியான மக்களை நமக்கு கொடுக்கல, நம்ம இன்னும் பாதையை சரியா கண்டுபிடிக்க முடியாமலே தொடர்ந்து அலைந்து திரிகிற மக்களாக தான் நம்ம இருக்கிறோம். பாருங்க, இயேசு அவங்களுக்காக தான் வந்தார். ஆனா சொந்த ஒரு அதிகாரத்தில் வந்த ஒருத்தரை ஏற்றுக்கொள்றாங்க, பிதாவினுடைய அதிகாரத்தில் வந்த ஒருத்தரை ஏற்றுக்கொள்ளல. அப்ப அவங்க விருப்பம் என்ன? சுய அதிகாரத்தில் நடப்பது. யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தஞ்சிலிருந்து முப்பத்தாறு வரைக்கும் இருளில் இருளில் அகப்படாதபடிக்கு அவங்க செய்ய வேண்டியது என்ன? என்ன செய்யணும்? இருளில் நடந்தா போகும் இடம் அவங்களுக்கு தெரியுமா? யோவான் பன்னிரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தி ஆறுல அதற்கு இயேசு, இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். ஏன்னா சில நேரங்களில் இல்லாம கூட போ போகும் ஒளி. இருளில் நடக்கிறவன் தான் போகும் இடம் என்னதென்று அறியான். ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாகும்படி ஒளியினிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்றார். இவைகளை இயேசு சொல்லி அவர்களை விட்டு மறைஞ்சார், அல்லது கடந்து போனார். அப்போ இரு இருட்டுல பாவம், அது இருட்டுனா நம்ம எப்பவுமே அந்தகாரம், பாவம் விரும்பப்படாத ஒன்றாக இருக்கிறது. ஒளியின் பிள்ளைகள் அந்த இருளில் நடவாதபடி, அறியாதபடி, இடறி போகாதபடி ஒளியிலே அவங்க நடக்கணும். அதுக்காக அவரை விசுவாசிக்கணும். அவங்க அதை கேட்கல. அப்போ உலகத்துல ஒளி வந்திருந்தும் கூட அவங்க ஒளியை பா ஒளியை பார்க்கிலும் இருளை அதிகமா விரும்ப காரணம் என்ன? யோவான் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாக இருக்கிறபடியால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாய் இருக்கிறது. இப்போ உங்க இருளை விரும்புனதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடியது என்ன? ஆக்கினை தீர்ப்பு. அது விருப்பம்தான் காரணமாக அமைகிறது. அதனால ஒளியை பகைச்சிட்டு இருளை அவங்க விரும்பியிருக்காங்க. பாருங்க, அவங்களுக்காக தான் அந்த ஒளி வந்தது. மனுஷனுடைய கிரியைகள் கண்டிக்கப்பட்டாதான் நம்ம ஒளியிடத்துல வர முடியும். இப்ப சிக்ஷையை நம்ம அற்பமா எண்ண முடியாது. அது போதனை வழியா வரலாம், வார்த்தைகள் மூலமா வரலாம், செயல் மூலமா வரலாம், கடிந்து கொள்ளுதல் மூலமா வரலாம். எந்தெந்த வகையிலையும் சிக்ஷை நமக்கு கிடைக்கும். ஆனா அது அவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன் அவங்க பகைச்சாங்க?
யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல ஒளியை ஏன் பகைச்சாங்க? அவருடைய வார்த்தைகளை கொடுத்ததற்காக. வார்த்தையில என்ன இருக்கு? வார்த்தையில தான் ஜீவன் இருக்கு. வார்த்தை என்ன செய்யும்? பிரித்தெடுக்கும். வார்த்தை என்ன செய்யும்? சுத்திகரிக்கும். வார்த்தை என்ன செய்யும்? இருதயத்தின் நினைவுகளை, யோசனைகளை வகையறுத்து பார்க்கும். இப்ப நல்லது செஞ்சா நம்மளை பகைப்பாங்களா? நிச்சயமாக. இப்ப அநேக பெற்றோர் ஏன் பிள்ளைகள்கிட்ட சொல்றதில்லை? பகைச்சிருவாங்க. அதனால சொல்றதில்லை. எப்படியாவது சபையினுடைய மேய்ப்பர்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு நம்ம கை கழுவிடுறோம். அவ்வளவு நேரம் சபையினுடைய மேய்ப்பர்கிட்ட பிள்ளைகள் இல்லையே பாருங்க. அப்போ உலகத்தில் இருக்கும்போது, பெற்றோரோட இருக்கும்போது அவங்க நிறைய காரியங்களை கவனிக்கணும். யோவான் பதினேழு பதினாலு, நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன், நான் உலகத்தான் அல்லாது போல அவர்களும் உலகத்தார் அல்ல, ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது. எதற்காக? வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன். இப்போ ஒரு நல்ல புத்தி தானே சொல்றோம். சில மக்கள் இப்படி யோசிக்கிறாங்க, நான் நல்லதானே சொல்றேன், ஏன் இப்படி பகைக்கிறாங்க? நான் நன்மை தானே செய்றேன், ஏன் பகைக்கிறாங்க? தேவனுடைய வார்த்தை அதான் சொல்லுது. அது அவங்க விரும்பி ஏற்றுக்கொள்ளாத போது, தன்னுடைய செயல்கள் கண்டிக்கப்படாதபடி, சுத்திகரிக்கப்படாதபடி, உலகத்தை விட்டு வெளியே வர விருப்பம் இல்லாத இந்த பொல்லாத அசுத்தங்கள் எல்லாம் விட்டு வெளியே வரலைன்னா ஆப்போசிட்டா அவங்களை எதிர்த்து நிற்குது. அதனால தான் பகைத்ததுன்னு சொல்றாரு. இப்போ வார்த்தையை கொடுத்ததுக்காக ஏன் இப்போ எதற்காக பகைச்சாங்க? மத்தேயு பத்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இயேசு என்ன சொன்னார்? என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். நாமம் அப்படிங்கிறது அதிகாரம் அப்படிங்கிறது நமக்கு சில நேரங்களில் தெரியும். அப்ப எல்லாராலும் பகைக்கப்படுவீங்கன்னா அவருடைய வார்த்தை சொல்லும்போது அது பகை உண்டாக்கும். ஏன் இன்றைக்கு சில மக்கள் காணாம போறாங்க? பகையை உண்டாக்குது. அந்த கிரியை அவங்களுக்கு பொல்லாததா இருக்கிறது. சாக்கு போக்கு வேணா இது வேணா சொல்லலாம். உங்களை துரத்துறது வேற, நீங்களா ஓடுறது வேற. என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். இப்ப அவருடைய அதிகாரத்தை நாம் பேசுகிற பொழுது மக்களுக்கு அது பிடிக்கல. கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிற படியினாலே பிடிக்கல. அவர்கள் ஒளியை நேசித்திருப்பார்களானால் அவருடைய வார்த்தையில நிலைச்சுதானே இருப்பாங்க. அப்ப நிலைத்தில்லாத மக்களே ஒளியை விரும்பல அப்படிங்கிற நமக்கு தெரியுது. அதுல துன்பப்படுத்தவும் ஆரம்பிச்சிருவாங்க.
இருபத்தி மூணுல சொல்றாரு, ஒரு பட்டணத்தில் உங்களை துன்பப்படுத்தினா மறு பட்டணத்துக்கு ஓடிப்போங்க. மனுஷகுமாரன் வருவதற்குள்ளாக நீங்கள் இஸ்ரவேலுடைய பட்டணங்களை எல்லாம் சுற்றி முடியாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். சில நேரங்களில் இந்த துன்பங்களை நம்ம அனுபவிக்கிறது இல்லை. ஏதோ ஒரு வட்டத்தை அமைத்து கொண்டு அந்த வட்டத்துக்குள்ளாக நாம் சுற்றி கொண்டு அதிகாரம் என்ற போர்வை வைத்துக்கொண்டு இப்படி சில நேரங்களில் நாம் தப்பிச்சுக்கிறோம். ஆனால் பாடுகள் எங்கே? அப்போ இந்த வார்த்தைகள் கொடுத்ததற்காக நம்மளை பகைப்பாங்க. பாருங்க, அவங்க விரும்பாம போறதுக்கும் நம்மளை பகைக்கிறதுக்கும், அவங்க சில மக்கள் நீங்கள் இப்போ யூடியூப்ல போட்டீங்கன்னா சில மக்கள் விரும்புவாங்க, கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க. நம்மளை பகைச்சிட்டாங்க விட கர்த்தருடைய வார்த்தையை பகைச்சிட்டாங்க, நம்மளை மறைவாக பகைச்சிருக்காங்க. ஆனால் நேரடியாக என்ன ஆகும்? அது மாதிரி தான் இங்கே துரத்திருக்காங்க. பாருங்க, நம்ம போதிக்கிறோம், ஆனால் அதை செயலாக்கத்தில் வரும்போது நம்ம யோசிக்கிறோம். போதிக்கிற மாதிரி நடக்கிறவங்க தான் பாக்கியவான்கள். மீறி போதிக்காம அதன்படி நம்ம செய்யணும். செய்யணும்னா கிட்டவே வர முடியாதபடி ஒரு வட்டத்தை நம்ம அமைச்சிட்டோம்னா கிட்ட பாடு வராது இல்லையா? வராது. பாருங்க, அவைகளிலிருந்து தப்பிப்பதற்காகவே நம்ம வெகு காலமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுவும் சரியில்லை. நேரடியாக வந்து இயேசு மாதிரி நம்ம வேலை செய்யணும், பவுல் மாதிரி வேலை செய்யணும். செய்யும்போது தான் பகை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்போ தேவனுடைய காரியங்களை நம்ம இப்படி உண்மையாக நடக்கிற பொழுது மெய்யாகவே இன்னும் பாடுகள் நமக்கு அதிகமாக இருக்கும், அதிகமாக வளருவோம். வளரணும்னு சொல்கிறோம், ஆனால் வளருவதற்கான பாடுகளை நம்ம ஏற்றுக்கொள்றதில்லை. நிச்சயமாகவே வார்த்தையே நம்ம போதிக்கும் பொழுது நிச்சயமாகவே பகைப்பாங்க. இப்போ தேவனுடைய வார்த்தையை ஒருத்தர் கொடுச்சா அது பகைக்குமான்னு கேட்டீங்கன்னா ஆமாம். எபிரேயர் நாலு பன்னிரெண்டுல பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கற்குள்ள எந்த பட்டயத்திலும் கற்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாக இருக்கிறது. நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கன்னா ஆத்துமா எங்கே இருக்கு, ஆவி எங்கே இருக்கு, மனது எங்கே இருக்கு, மனசாட்சி எங்கே இருக்கு, நினைவு எங்கே இருக்கு, யோசனை எங்கே இருக்கு கேட்டிங்கன்னா நான் தெரியாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன் தெரியாதுன்னு சொல்லணும்? தேவனுடைய வார்த்தையில் எனக்கு அந்த அறிவு இல்லை. எங்கே இருக்கு அப்படின்ட்டு இருக்கிறது இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் எங்கே இருக்கு, எப்படி செயல்படுது, செயல்படுகிறத விசுவாசிக்கிறோம். ஆனால் அந்த மனசாட்சி எங்கே இருக்கு, நினைவு எங்கே இருக்கு, இருதயத்தில் இருக்குன்னு சொல்றார். அப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு. நினைவு இருதயத்தில் நினைவுகளும் யோசனைகளும் இருக்கிறது. இப்போ மனதில் மனது இருக்கு, மனஸ்தாபம் இருக்கு, மனசாட்சி இருக்கு.
இதெல்லாம் வந்து நம்ம இன்னும் அதிகமாக சென்று தேடி கண்டுபிடிக்கணும். பாடம் என்னன்னா, தேவனுடைய வார்த்தையை போதிக்கும் போது இந்த அளவுக்கு சார்பா அது கற்குள்ள எந்த பட்டயத்திலும் கற்கானதாகும். ஆத்துமா, ஆவி, கணு. கேள்வி கேட்டுட்டு இருக்கலாம் நம்ம. ஆனா அது வந்து பிரித்து யோசனைகள்லாம் வகையறுத்து பார்க்கறதாக இருக்கும். நிச்சயமா தேவனுடைய வார்த்தையில பதிவு இருக்கிறத நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். ஆனா இல்லாத ஒன்று நமக்கு சொல்ல தெரியாது. அப்போ கேள்வியானது, தேவனுடைய வார்த்தை ஏன் சொன்னா நம்ம பயக்குதுன்னா, இந்த வேலை செய்யுது இல்லையா, செய்யும். அவங்க ஏற்றுக்கொண்டா இந்த வேலை செய்யும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை கேட்டாங்களா? இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி, அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தாறுல முப்பத்தெட்டு வரைக்கும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாங்க. குத்தும், வலி உண்டாக்கும், துக்கத்தை ஏற்படுத்தும். நான் ஏற்கனவே உங்களை பழகிருக்கேன் இல்லையா, அது ரொம்ப என்னை வேதனைப்படுத்தும், விட முடியாதனால வேதனைப்படுத்தும். நான் அதிகாரங்களையும் தேவனையும் என்னுடைய சிருஷ்டிகரையும் நான் உணர்ந்து கொண்டு போனால் எனக்கு மனசாட்சி சொல்லும், இல்லை இதை விட அதான் பெரிது, ஏற்றுக்கொள் என்று சொல்லும். அப்போ என்னுடைய இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதுனால எனக்கு அது கோபம் வருது. பழகிட்டோம்னா வராது, அது வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். அப்போ தேவனுடைய வார்த்தை ஒருவனை அருகில் வரவிடாம ஏற்றுக்கொள்ள விருப்பமில்லாத பொல்லாத கிரியை உடையவனை கெட்ட நெருங்கி விடல, தூர ஒளியை பயக்க பண்ணுது. இப்போ பகைச்சா நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, பரலோகத்துல பலன் மிகுதியாக தான் இருக்கும். இப்போ தேவனுடைய வார்த்தையானது என்ன செய்யும்? ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறுல இருந்து பதினேழு வரைக்கும் தேவனுடைய வார்த்தையானது மனுஷனை தேறினவனா வைக்கும், அதாவது பூர்ணமானவனாக நிறுத்தும், எந்த நற்கிரியும் செய்ய தகுதியுள்ளவனா இருக்கும்படியாக உபதேசம் பண்ணும், கடிந்து கொள்ளும், சீர்திருத்தம், நீதியை படிப்பிக்கும், பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறது. பாருங்க, சில பழைய ஏற்பாட்டின் வார்த்தைகள் நமக்கு இன்னைக்கு திஷ்டாந்தங்களாகவும் எச்சரிக்கைகளாகவும் சில முறைமைகளும் நம்ம இன்றும் கூட அதுவும் புதிய ஏற்பாட்டில் சில காரியங்கள் இருக்கிறது. இப்போ வித்தியாசப்பட்ட முறையிலே நம்ம காணப்படுது. இப்போ தேவனுடைய மனுஷன் பரிபூர்ணப்படுவது இயேசுவின் பரிபூர்ணமும் பழைய ஏற்பாட்டினுடைய பரிபூர்ணமும் வித்தியாசமானது. பழைய ஏற்பாட்டினுடைய வாழ்ந்த அந்த முழுமை புதிய ஏற்பாட்டில் நெருக்கத்தோட பார்த்தீங்கன்னா அது இயேசு கிறிஸ்து மூலமாக தான் அந்த வேலை நடக்கணும். சரி, இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா, தேர்ந்தவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதிப்படுத்துகிறதாக இருக்குது. உபதேசம் பண்ணும், கடிந்து கொள்ளும், சீர்திருத்தம், நீதியை படிப்பிக்கும், பிரயோஜனம் உள்ளவைகளா இருக்கிறது.
இப்போ பவுலை கலாத்தியர்கள் ஏன் பகைத்தாங்க? கலாத்தியர் நாலு பதினஞ்சில் ஆரம்பத்தில் அவங்களுக்கு எவ்வளவு ஆனந்த பாக்கியம் இருந்துச்சு. அப்பொழுது நீங்கள் கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கேன்னு கேட்கிறார். உங்கள் கண்களை பிடுங்கி எனக்கு கொடுக்க கூடுமானால் அப்படி செய்திருப்பீர்கள் என்று உங்களுக்கு சாட்சியாக இருக்கிறேன். நான் உங்கள் சத்தியத்தை சொன்னதுனாலே சத்துருவாயினோ என்று கேட்கிறார். அப்போ சத்தியத்தை சொல்லும் போது எதுக்கு பாய்க்கிறாங்க? அதான் கிரியைகளை கடிந்து கொள்ளும், பொல்லாத கிரியைகளை கடிந்து கொள்ளும். அதான் சரி. கிரியைகள் கண்டிக்கும். கண்டிக்கப்படாதபடி அவர்கள் ஒளியை விட இருளை விரும்புகிறார்கள். யோவான் பதினாலு மூணுல இருந்து அஞ்சுல யோவான் ஸ்நானகன் ஏன் கொலை செய்யப்பட்டார்? பிலிப்புவின் மனைவி ஏரோதியாள் நிமித்தம் யோவானை பிடித்து காவ கட்டி காவலில் வச்சிருந்தாரு. அவர் சொன்னாரு, ஏனெனில் நீர் அவளை வைத்துக் கொள்வது நியாயம் அல்ல என்று யோவான் அவனுக்கு சொல்லியிருந்தான். அதனால தான் கொலை செய்ய மனசா இருந்து பிற்பாடு கொலை செஞ்சிட்டாங்க. பயந்திருந்தாலும் இந்த பாவத்தை கடிந்து கொள்வதை அவர்கள் விரும்பவில்லை. எத்தனை பிரசங்கியார்கள் பாவத்தை கடிந்து கொள்ளாமல் நான் பிரசங்கம் பண்ணோம்னா பகைப்பாங்களா? பகைக்க மாட்டாங்க. பழைய ஏற்பாட்டினுடைய ஆசீர்வாத வசனங்களையே சொன்னா அது உங்களுக்கு நடக்குமானா, நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், அது அவங்களுக்குரியது. பாருங்க, நியாயப்பிரமாணம் மோசேயினுடைய பிரமாணத்தினுடைய விதிமுறையெல்லாம் இஸ்ரவேலை சார்ந்தது. அந்த ஆசீர்வாதம் நமக்கு இன்னைக்கு இல்லை. அது நேரடியா மாம்சத்துக்குரியது, இன்று ஆவிக்குரியது. ஒருவேளை நிழல நிஜம், இதை நம்ம பிரிச்சு பார்க்க தெரிஞ்சுக்கணும். பாருங்க, இப்படி சொல்லி ஏமாத்தும் போது நம்ம நாமகரண மக்கள் இப்படிதான் ஏமாத்துறாங்க. அப்ப இது ஒரு ஒரு மக்களை வஞ்சிக்கிறதுக்கான தந்திரமான யுக்தி. நிறைவேறின பிரமாணங்களை வைத்து மக்களை ஏமாற்றுவது. பாருங்க, அந்த பிரமாணங்கள் நம்ம படிக்கக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்லலை, அவங்களே மேற்கோள் காட்டியிருக்காங்க. எதுக்கு மேற்கோள் காட்டுறாங்க, என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அங்க இருக்கிற விதிமுறைகள்லாம் என்ன, இன்னும் நிறைய காரியங்கள் நமக்கு இன்று அதில் பிரயோஜனம் இருக்கிறது. பாருங்கள், சில அநேக காரியங்கள் இருக்கிறது நம்ம சொல்ல முடியும், அருமையா இருக்குது. ஆனா அதே நேரங்களில் மோசேயினால் கொடுக்கப்பட்ட சில காரியங்களை குறித்து கர்த்தர் சொல்றதை நம்ம கண்டுபிடிக்காம இருக்கக்கூடாது. விசுவாசத்தினால் வரக்கூடியதுக்கும் மோசேயினால் கொடுக்கக்கூடியதுக்கும் பழைய ஏற்பாட்டினுடைய விசுவாசத்தினுடைய நிலைகளும் புதிய ஏற்பாட்டினுடைய விசுவாச நிலைகளும் நிச்சயமா இயேசு கிறிஸ்து கீழே தான் கொண்டு வரப்படுது. அதை ஒருபோதும் மறக்க முடியாது. இயேசு கிறிஸ்து இல்லாம எதுவுமே வேலை நடக்கல. பாருங்க, அவங்களுக்கு அன்னைக்கு அவங்க அதுல தேறி இருந்தாலும் அவங்களுக்காக இயேசு மறிக்க மறிச்சு மறிச்சிருந்தான்னு சொல்றாரு. சொல்ற எபிரேயர்ல சொல்றாரு. அப்படின்னா அவங்களுக்கு அது எதுக்கு எதுக்கு அது போய் இங்க செல்லுபடியாகணும்? இல்லை, நம் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடி தேவன் நமக்கு முன்னாக ஒன்றை வைத்திருக்கிறேன் என்று சொல்றார். அப்ப இந்த மக்கள் என்ன செய்தாங்கன்னா, ஒளியானது உலகத்துல வந்திருந்தும் அதை பகைச்சாங்க. யோவான் மூன்று பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும். அப்போ இருபது இருபத்தி ஒண்ணுல பார்த்தீங்கன்னா பொல்லாங்கு செய்யறபடினால தான் பகைச்சிட்டாங்க. இப்போ ஒளியிடத்துல வருவன் வருகிறவன் இருக்கிறான், வராம போறவனும் இருக்கான். இரண்டு சாரார்ல யாரு மேன்மையானவங்க? ரெண்டு சாரார் இருக்காங்க இல்லையா? ஒன்னு தோட்டத்துல பெருசா இருக்காங்க, ஆனா ஒன்னு எளிமையா ஆவிக்குரிய வகையில தாழ்மையா இருக்காங்க. அவங்க சத்தியத்தின்படி மூணு இருபத்தி ஒண்ணுல வர்றாங்க. அப்ப ஒருத்தர் மேன்மையா இருக்காங்க, ஒருத்தரை பார்த்து அவங்க அற்பமா என்றாங்க. இரண்டு சாரார்ல யாரு தேவனுடைய பார்வையில மேன்மையானவங்கன்னா, தேவனால் பாராட்டு பெறுவாங்கன்னா, யாரு புகழப்படுவாங்கன்னா, மூணு இருபத்தி ஒன்னு சத்தியத்தின்படி செய்யறவங்க தான், தோற்றத்துல வாழ்றவங்க இல்ல. ரோமர் ரெண்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு படி பூமிக்குரிய தோற்றம் தேவனுக்கு முக்கியம் கிடையாது. சொல்றார் இல்லையா, புறம்பான ஒரு யூதன், உள்ளத்துல ஒரு யூதன். புறம்பான யூதன் வந்து விருத்த சேதனத்துல அன்றைக்கு செல்லுபடியாகும். அப்ப சென்றா கூட தேவனுக்கு கீழ்ப்படியாம விருத்தசேதனம் மட்டும் பெற்றிருந்தா கூட பிரயோஜனம் இல்லை. அதை விட புறஜாதிய மேன்மையானவன் சொல்றாரு. அதே அதிகாரத்துல விவாதிக்கிறார். உள்ளத்துல நாம ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளா இருக்கிறோமா? அங்கே விருத்த சேதனத்தை நம்ம ஏற்படுத்துறோமா? தேவனால் புகழ்ச்சியை விரும்புறோமா? மனுஷன்ட்ட வர்ற புகழ்ச்சியை விரும்புறோமா? இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சாரார் பாடுபடுவதற்கும் பயமும் திகிலும் இருப்பதனால கிரியைகளை சீர்திருத்த விரும்பாதனால ஓடி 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 போயிட்டாங்க. ஆமா தானே? பாருங்க, கூட்டத்தோட கூட்டமா வந்து நிக்கிறாங்க. அப்படிதான் யூதர்கள் இருக்கிறாங்க. ஆனா சொன்னாரு தேவன், ஒரு பரீட்சையை வச்ச உடனே அவங்க ஒரு சாரார் பாடுபடுவதற்கு திகிலும் பயம் இருப்பதனால அந்த கிரியைகளை சீர்திருத்த விரும்ப, ஐயோ பொண்ணு பாடு இருக்குமே, முடியாதே நம்மால அப்படின்னு சொல்லி கிதியோனோடு தன் கிரியைகளை சீர்திருத்த விரும்பாதபடினால அவங்க ஓடி ஓடி போயிட்டாங்க. எவ்வளவு பேரு? இருபத்தி ஆயிரம் பேர் முதல் சோதனையில். இப்படி அநேக மக்கள் இன்னைக்கு வெறுமையா நின்றுகிட்டு இருக்காங்க. வெறுமையா நிக்கிறதுனாலே நமக்கு நமக்கு பிரயோஜனம் இல்லை, தேவனுக்கு பிரயோஜனம் இல்லை. ஒன்று, அப்படி நிற்பதுனால மற்றவங்களை அவங்க கெடுப்பாங்க. ஏன்னா பயமும் திகிலும் உள்ளவங்க தன்னுடைய சகோதரனுடைய இருதயத்தை போல அவனும் மற்றவனை கெடுப்பான். கனி கொடுக்காத அத்திமரம் நிலத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கும். பாருங்க, தேவன் ரொம்ப கவனமா இருக்கார் தம்முடைய பிள்ளைகள் மேல. பாடுபடுவதற்கு விருப்பம் இல்லாத திகிலும் பயம் இருக்கிறவங்க இப்படி மனுஷங்களை கெடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பாருங்க, இழுத்துட்டு போயிட்டாங்கல்ல.
அவங்க இருபத்தி ஆறாயிரம் பேரை இழுத்துட்டு போயிட்டாங்க. பார்த்து இன்னும் இழுத்துட்டு போவாங்க. இது நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேருக்காக கூட்டமா நிற்கிற பிள்ளைகளை நம்ம பார்க்கறதை காட்டிலும் தேவனால் புகழப்படுகிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? அவர் கடிந்து கொள்ளப்பட்டு நம்ம துக்கப்பட்டு இருதயத்தை சீர்படுத்தி அவருக்கு முன்பாக உண்மையாய் வாழ்கிறோமா? அவரால் புகழப்படுவதை விரும்புகிறோமா? ஒளியினிடத்தில் வருகிறோமா? நமக்காக செய்கிற நன்மையானவரை நாம் மதிக்கிறோமா? இல்லை ஆக்கினை தீர்ப்புக்கு நாம் போகிறோமா? நம்ம சத்தியத்தை சொல்லும் போது மனப்பூர்வமா ஏற்றுக்கொள்றோமா? அந்த பிரித்து பார்க்கிற பொழுது அந்த யோசனைகள் எல்லாம் நம்ம கடிந்து கொள்ளப்படும் போது அவருக்குள்ளாக பலப்படுகிறோமா? இல்லை அவரை நம்ம எதிராக பாய்க்கிறோமா? நம்ம மீண்டும் இந்த பாடத்தை இதில் முழுசுமா நம்ம முடிக்க முடியாது. வரும் பாடங்களில் இதை தொடர்ந்து நம்ம பேசுவோம். இப்ப தேவன் ஒரு சாரார் பாடுபடுவதற்கு இயேசுவிடத்தில் வர்றாங்க, கிரியைகள் சீர்திருத்த வர்றாங்க, மனப்பூர்வமா வர்றாங்க. இன்னும் ஒரு சாரார் ஒரு கூட்டத்தோட கூட்டமா ரொம்ப காலமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க, கனியும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல, பேருக்காக இருக்கிறாங்க. நம்ம முன்பே சொல்றது போல ஆடுகளை, தண்ணி குடிக்கிற ஆடுகளையும் விட மாட்டேங்கிறாங்க. இப்படி சில மக்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கனால தேவன் அவங்கள அவங்களோட வைக்க விரும்பல. ஏன்னா அவங்களோட வச்ச விரும்பினா அவங்க மற்றவங்களை கெடுப்பாங்கன்னு கர்த்தர் கண்டுபிடிக்கிறார். அதனால அவங்கள அங்கிருந்து துரத்துவதற்கு தீர்மானிச்சிட்டாரு. பாருங்க, நீங்க விரும்பினா வரலாம், விரும்பலைன்னா ஓடலாம். ரெண்டு சோதனை தான் அது. நீ எல்லாம் ஓடுன்னு சும்மா சொல்ல அவரு. உனக்கு முன்னாடி ஒரு சோதனையை வச்சேன், நீ அதுல அகப்பட்டு நீ ஏன் காணாம போயிட்ட அப்படின்னு தான் சொல்றாரு. அது யாரையும் நீங்க குற்றம் சாட்ட முடியுமா? சொல்ல முடியுமா? அவரை பார்த்து ஓடுன்றார. ஒரு சோதனை தான் வச்சாரு, அவ்வளவுதான். சோதனையில காணாம போயிட்டாங்க. அடுத்த சோதனை இருக்குல்ல, அங்கே காணாம போறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் செபித்து இதை நிறைவு செய்வோம். பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான பரிசுத்த பிதாவே, உம்மால் சிருஷ்டிக்கப்பட்ட நாங்கள் எங்களுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உம்முடைய அதிகாரத்தினாலே வந்திருந்த பொழுதும் அவரை ஏற்றுக்கொள்வதற்கு தாழ்மையான இருதயத்தை எங்களுக்கு தாரும். எங்களுடைய கிரியைகள் கண்டிக்கப்பட நாங்கள் விரும்பட்டும். எங்களுடைய பொல்லாத நடக்கைகள் சீர்திருத்த நாங்கள் விரும்பட்டும். பிதாவே, அது உமக்கு முன்னாடி பிரியமானது, பரிசுத்தமானது. உம்முடைய பிள்ளைகளாய் இருப்பதற்கு அது எங்களுக்கு அதிகமாய் உதவி செய்யும். மனத்தாழ்மையும் மனப்பூர்வத்தையும் எங்களுக்கு தாரும். பிதாவே, பாடுபடுவதை விரும்புவதை எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய வார்த்தைகள் எங்களை கட்டுவிப்பதை ஏற்றுக்கொள்ள உதவி செய்யும், ஒத்துக்கொள்ள உதவி செய்யும், இணங்கி நடக்க உதவி செய்யும். எங்களுக்கு பலமான தாழ்மையான இருதயத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே.